أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعم بك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين السلام <سؤال> <بيكث> عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وصفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم الله شافي الله كافي الله رافي، رب معافي أما بعد فقد قال الله تعالى في القرآن العليم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقال رسول الله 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 صلى عليه وسلم أَن تَعْبُدَ اللَّهَ كَأَنَّكَ تراه تراه لم تكن അളവട്ട അും നികട്ട അൻപടയോനും ആകെ അള്ളഹിന് തരുണാമെന്ന് ആരംഭിക്കുന്നേ അരുമയാനവള നാം എല്ലാം புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம் அல்லாஹுத்தார கடவுள் செய்வாராக ஆமை அருமையானவர்களே அல்லாக நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கின்றான் அந்த வாழ்க்கையிலே வணக்கத்தையும் அல்லாஹுத்தான நமக்கு கடமையாக்கியிருக்கின்றான் இந்த வாழ்க்கையும் வணக்கமும் பின்னிப் பிணைந்ததாக அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கின்றான் வாழ்க்கை வேறாகவும் வணக்க வேறாகவும் இல்லை நாம் பள்ளி வாயிலே வந்து தொழக்கூடிய இபாதத்துக்கள் வணக்கங்களாக அல்லாது சிலவற்றை ஆக்கியிருக்கின்றான் அந்த கடமைகள் கட்டாயமாக்கப்பட்ட கடமைகள் அதே போன்று நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் அல்லாஹ் ரசூல் நமக்கு கட்டுத்தந்தது பிரகாரம் நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுது அதுவும் வணக்கமாகவே ஆக்கப்படுகின்றது அப்படி நாம் பார்க்கும் பொழுது வாழ்க்கை என்பது வேறு வணக்கம் என்பது வேறு என்பதாக இல்லை அல்ல நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும் பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே நமக்கு மரியாதை கண்ணியம் என்பது இல்லை இது எல்லாம் நாம் அறிந்த ஒன்று ஆனால் அந்த பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல அவர்கள் வியாபாரம் செய்து நமக்கு காட்டித் தந்தார்கள் நீங்கள் தொழில் செய்வது எப்படி இருக்க வேண்டும் நீங்கள் தொழிலாளிகளிடத்தில் நீங்கள் வியாபாரம் செய்யும் பொழுது அந்த பொருட்களை நீங்கள் எப்படி லாபங்களை மீட்ட வேண்டும் என்பதையெல்லாம் நபிசன்னால் வலிவு செல்லும் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கெட்டுத் தருகின்றது அந்த வாழ்க்கையை எடுத்து நாம் வாழும் அந்த வாழ்க்கை வணக்கமாக மாற்றப்படுகின்றது நபியுடைய வாழ்க்கைக்கும் அல்லாஹு ரசூனுடைய அந்த சொல்லுக்கும் மாற்றமாக நாம் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது குரானை விட்டு விலக விலகுகின்றோம் இஸ்லாமிய என்ற வட்டத்தில் இருந்து விலகின்றோம் அப்ப வணக்கத்தில் இருந்து விடுபடுகின்றோம் அப்ப வணக்கமும் வாழ்க்கையும் நமக்கு ஆக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் அன் மின் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி வாழ்க்கையுடைய ஆரம்பம் எங்க இருக்குது தாய் தந்தையர்களுக்கு குழந்தையாக பிறந்து அவர்களுடைய பராமரிப்பில் நாம் வளர்த்து ஆளாக்கப்பட்டிருப்போம் நம்மளுடைய வாழ்க்கை துணவி என்று நமக்கு வரும் பொழுது நம்மளுடைய முன்வைக்கின்றோம் செல்லமன் அவர்கள் எப்படி சொல்லித் தந்தார்கள் அது என்னுடைய சுண்ணத்தாக இருக்கும் யார் அந்த சுண்ணத்தை பேணவில்லையோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று பெருமானார் வலிவு செல்லமன் சொல்லி தந்தார்கள் அந்த நிக்காகை

அந்த வாழ்க்கை மனைவியோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தந்தார்கள் அதே போன்று அதை பின்பற்றி நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அமைத்து நாம் எதிர்நோக்கி செல்லும் பொழுது அந்த வாழ்க்கையும் நமக்கு இபாதத்தாக ஆக்கப்படுகின்றது தொழில்துறை வணக்கமாக ஆக்கப்படுகின்றது வாழ்க்கை என்ன செய்யப்படுகின்றது இபாதத்தாக ஆக்கப்படுகின்றது நீங்க ஒவ்வொரு நாட்களும் அண்ணாவுடைய கற்றலையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை கடமையாக்கிட்டான் அல்லாஹ் அப்போ ஒவ்வொரு நாட்களும் நம்மளை விட்டு கழிகிறது என்று சொன்னால் அது இவாதத்திலே மூழ்கி நம்மளுடைய வாழ்க்கை கழிக வேண்டும் கழிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு ரசூல் நமக்கு ஆக்கி தந்தார்கள் குரானில் சொல்லப்பட்ட சூறா குரானுடைய ஆரம்பத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு ஆயிரத்தி குரானிலே மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி இருக்கு அந்த ஆயத்துடைய ஒட்டுருக்கமான சுருக்கமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் அங்கு எதிலே சொல்லித் தருகிறான் என்று சொன்னால் அந்த ஏழு ஆயத்திலே முடிச்சு விட்டான் குரானில ஆறாயிரத்தி அறுநூத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கின்றது அதுல நமக்கு எத்தனை ஆயத்துக்களை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது கற்றவங்களுக்கு தெரியும்

அல்லாஹ் செஞ்சு தெரியுங்களா இயக்கன் அமுதுவா ஐயா கன் அஸ்தா ஐன் எகுதிரசு இந்த இடத்துல சூரத்துல் ஃபாத்திகாவை பத்தி போனா பேசிக்கிட்டே இருக்கலாம் சூரத்துல் ஃபாத்தியாங்கிற பேருக்கே மட்டும் பத்து பேர்கள் இருக்குது தசீரில் அதுக்கு துவான்னு ஒரு பேர் இருக்குது என்ன உங்களுக்கு தாப்புன்னு ஒரு கிதா பேர் இருக்குது இப்படி அதில் சூரத்துல் ஃபாத்திகாவுக்கு தசீருடைய அந்த பெயர்கள் பத்துக்கும் அதிகமான பேர்கள் இருக்கின்றது அதில் பாத்திகாங்கிற ஒரு பேர் அந்த ஏழு ஆயத்தில் ரப்புடைய ரஹ்மான பற்றி சொல்கிறான் அல்லாஹுவை பற்றி சொல்கிறான் அவன் தான் இந்த உலகத்தை என்ன ஆட்சி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறதான் சொல்லலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்மளை வந்து அல்லாஹு தொகும் எப்படி சொல்கிறான் ஈயாக்க புதுயாக்கனஸ்தான் நீ என்னையை வணங்க வேண்டும் என்னிடத்தில் உதவி தேட வேண்டும் இப்ப நம்மளுடைய வாழ்க்கைக்கு வருவோம் நாம் அண்ணா போய் வணங்கக்கூடியவர்கள் ஐந்து தொழுகையிலே நாம் பதினேழு பாத்திகாவை ஓதுகின்றோம் நான் வரலாற்றை மட்டும் சொல்றேன் சொல்லலை பதினேழு தடவை சூரத்தில் பாத்திகா ஒவ்வொரு ரகத்திலும் ஓதப்படுகின்றது அப்படி ஓதப்படவில்லை என்று சொன்னால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது பருளான ஆயத்து அந்த ஏழு ஆயத்து ஓதியாக துருகையில் அந்த ஆயத்தை ஓதி முடிச்சது ஆமீன் சொல்லுகின்றோம் இப்போ துவா தான் அதில் வந்துடுச்சு அந்த அந்த டாப்பிக்கு நான் போகல இருக்கட்டும் இப்போ நான் உன்னையே வணங்குகின்றேன் உன்னிடத்திலே உதவி தேடுகின்றேன் நாம் வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அதில் கேள்வி இருக்குது உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம் நாம் அவனிடத்தில் உதவி தேடினாலும் தேடாவிட்டாலும் அல்லாஹுடைய உதவியை கொண்டுதான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய உதவி அல்லாஹ்வுடைய அந்த நியமத்து அல்லாஹ்வுடைய அந்த அணுக்கிரகம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் சின்ன பின்னமாக ஆகிவிடும் மனிதனுடைய நிலைமை எவ்வாறு ஆகியிருக்கும் ஆனால் அல்லாஹ்வுடைய நியாமத்து நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது நாம் அவனிடத்தில் உதவி தேடினாலும் சரி தேடாவிட்டாலும் சரி ஆனா உதவி தேடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பிரத்தியோகமாக அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கின்றான் உதவி தேடாதவர்களுக்கு தேடாதவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கின்றான் அது ரஹ்மானுடைய தன்மையிலே அல்லாஹ் உதவி செய்கின்றான் ரஹ்மான் என்று சொன்னால் என்ன இவ்வுலகத்திலே பாவம் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி நன்மை இருந்தாலும் சரி அத்தனை பேருக்கும் நான் உதவி செய்யக்கூடிய அல்லாஹு பறைசாட்டிக் கொண்டிருக்கின்றான் ரஹ்மான் என்ற அந்த திருநாமத்திலே வெளிப்பட்டு அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கின்றான் அதே சமயம் ரஹீம் என்ற வார்த்தை இருக்கிறது ஆரம்பத்துக்கான அவர் உங்களுக்கு எதை எடுத்தாலும் நம்ம ஆரம்பத்தில் என்ன சொல்லுனே

பிஸ்மில்லா அல்லாஹ் வந்துட்டான் ஹிர் ரஹ்மான் ரஹ்மான் வந்துட்டான் ஹிர் ரஹீம் மூன்று பெயர்களிலே அல்லாஹ் அங்கே என்ன செய்துகின்றார் அவனுடைய தன்மைகளை வெளிப்படுத்தி காட்டுகின்றான் அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கின்றான் ரஹீமாக இருக்கின்றான் அந்த ரஹ்மான்ங்கறவே இந்த உலகத்திலே நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் ஒன்று போல் கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் அதே சமயம் அர் ரஹீம் மறைந்து இருப்போம் அந்த ரூகுகள் அந்த பருசகளுடைய வாழ்க்கையிலே நாம் இருப்போம் நம்ம எங்கிருந்து வந்தோமோ அந்த ரூகுகளாக இருந்தோம் அல்லவா அந்த ரூகுகளுடைய கட்டத்துக்கு மீண்டும் திருப்படுவோம் அங்கே அல்லாஹ் யாருக்கு உதவி செய்வான் என்று சொன்னால் அந்த மோம்களுக்கு மட்டும் உதவி செய்வான் முஸ்லிம்களுக்கு மட்டும் உதவி செய்வான் என்பதை அந்த ரஹீம் என்ற அந்த வார்த்தையிலே அல்லாஹ் சொல்லி இருக்கான் இப்ப அந்த மருமையில் அல்லாஹ் இறக்க முறப்பட இந்த உலகத்தில் கெட்டவர்களுக்கு சேர்த்து அல்லாஹ் என்ன செய்யறா உதவி செய்யறான் அங்க வந்துட்டா இங்க வாடா உனக்கு உள்ள இடம் எதுண்டா இந்த இருக்கு இல்ல ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய அந்த வயல் என்று சொல்லக்கூடிய நரகம் இருக்கிறது அல்லவா அங்கே நீ போய்கிட்டே இரு ஆனா என்ன எனக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்களே அந்த மூமின்களுக்கு உரியது இந்த ஜென்னத்தில் பெருதோசு என்று சொல்லக்கூடிய இந்த உயர்ந்த சொற்கலோகம் அதிலே அந்த மூமின்கள் என்ன செய்வார்கள் பிறவேசிப்பார்கள் என்பதை

நபிகளபெருமானி சதல்லாஹ் வலிவு செல்லும் வாழ்ந்து காட்டினார்கள் இதை பற்றித்தான் அல்லாஹு சொல்லி தரும் வருக்கத்தையும் மனித வருக்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை வணங்குவதற்காகத்தான் படைத்த அப்போ வாழ்க்கைக்கு இல்லையா வாழ்க்கை தான் வணக்கம் வணக்கம் தான் வாழ்க்கை அப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்குத்தான் நபிகல பெருமானார் வரைவு செல்லும் மன்னர்களை அல்லாஹ் நமக்கு முன்மாதிரியாக வாழச்சிதான் இனிமையான பெரியுடைய சகோதரர்களே அல்லாஹுடைய உதவியை நாம் பெற்றுக்கொண்டு அந்த உதவியை தடு நமக்கு தந்தான் அல்லவா அப்புல் ஆரமேன் அவனுடைய கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய அடியார்களாக நாம் இல்லை என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பரிதாபமான நிலைமை என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்க அல்லாஹுடைய உதவியை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம் அந்த உதவியை அந்த நியமத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் அல்லவா அந்த நியமத்தை தந்த அந்த ரப்புல் ஆலமனுக்காக வேண்டி அவனுடைய கட்டளையை நாம் நிறைவு செய்ய வேண்டும் எந்த இடத்திலும் தொழுகையை விட்டு இருப்பதற்கு ஒரு அனுமதி இல்லை மூமின்களுக்கு தொழுகையை விட்டு விட்டு இருப்பதற்கு எந்த இடத்திலும் அனுமதி இல்லை இரண்டு பேர்களை தவிர ஒன்று குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளுக்கு அந்த புலூடைய பருவம் அந்த வாலிபத்துடைய பருவம் வந்துவிட்டால் அங்கே தொழுகை கட்டாயமாக்கப்படுகின்றது அது பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அது குழந்தை பருவத்திலே அதற்கு தொழுகை கட்டாயம் இல்லை ஆனால் அந்த வாலிப பருவத்தை அடைந்துவிட்டால் கட்டாயமாக தொழுக ஆக வேண்டும் அதற்கு அந்த கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது அடுத்ததாக ஒன்றாவது குழந்தைகளுக்கு தொழுகை என்ன செய்யப்படல கட்டாயமாக்கப்படல இரண்டாவது மஜ்னூ பைத்தியம் புத்தி பேதவித்தவர் அவருக்கு என்ன செய்யல தொழுகை கடமையாக்கப்படல அவர் மேனை குற்றம் இல்லை மற்ற எல்லா அடியார்கள் மீதும் நான் நான் உனக்கு ஆரோக்கியத்தை தந்திருந்தேனே உனக்கு நல்ல வாழ்க்கையை தந்திருந்தேனே உனக்கு நல்ல உடல் திலகாத்தத்தை தந்திருந்தேனே நீ ஏன் என்னுடைய கட்டளையை மறந்தாய் இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியாலும் அதே மாதிரி இந்த உலகத்திலே நீ வாழும் பொழுது உன் மனைவி மக்களுக்காக சம்பாதிக்க வேண்டும் நீ சம்பாதிக்கக்கூடிய விஷயத்திலே நீ எப்படி சம்பாதித்தி அவர்கள் எய்யா உலுமுதி என்ற கிரந்தத்திலே குறிப்பிடுகின்றார்கள் மறுமையிலே ஒரு அடியான் வந்து நிறுத்தப்படுவானாம் அல்லாஹுடைய சமூகத்திலே ஒரு அடியான் வந்து நிறுத்தப்படுவானாம் அவன் நன்மைகளை எப்படி கொண்டு வந்திருப்பானாம் மலையளவு நன்மைகளை சேகரித்த வண்ணமாக அல்லாஹுடைய சமூகத்திலே வந்து நிற்பாங்க அப்பொழுது அல்லாஹ் என்ன செய்வானா அவனுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி சில கேள்வியை கேட்பான் குடும்ப வாழ்க்கையை பற்றி கேட்கும்போது அவன் மாட்டிக்கிடுவான் பாதத்தை பற்றி கேட்கும்போது தான் அவன் என்ன செஞ்சுட்டான் தப்பிச்சிடுவான் குடும்ப வாழ்க்கையை கேட்கும் போது அங்கே அல்லாஹுடைய வலையில் சிக்கிருவான் என்ன செஞ்சிருவான் அங்கே கேட்கும்போது அல்லாத முதல் கேள்வியாக நீ எப்படி இந்த பொருளாதாரத்தை சம்பாதித்தாய் அந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்ல முடியாமல் திண்டாடுவான் அந்த நேரத்தில் அவன் அதிகப்படியாக மழை அளவில் கொண்டு வந்த அந்த நன்மைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கடைசியில் ஒன்றும் இல்லாத அளவு கொஞ்சமாக வந்து இருக்குமா அந்த நன்மையில் நின்றுக்கிட்டு இருப்பான் நான் யாரெல்லாம் என்னை காப்பாத்திருந்தா சோனத்துக்கு போகணுமே நான் கொண்டு வந்த நன்மை எல்லாம் அணிஞ்சி விட்டது அப்படின்ட்டு அவன் ஏற்பான கடைசியில் ஒவ்வொரு கேள்வியா அப்படி கேட்டுக்கிட்டு வரும் பொழுது அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் கடைசியில் ஒரு நன்மையும் இல்லாமல் இழந்தவனாக ஆகிவிடுவானாம் அப்பொழுது அல்லாஹ் கட்டளையிடுவானாம் யாருக்கு மலக்குமார்களுக்கு இந்த அடியானுடைய நன்மைகள் எல்லாம் இவனுடைய மனைவிமார்களும் பிள்ளைகளும் விட்டார்கள் இவனை நரகத்துக்கு இழுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவானாம் இதை இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் எகியா உள்ளும் முத்தின் என்ற கிரந்தத்திலே சொல்லித் தருகின்றார் அது அருமையான பிரிவுள்ள சகோதரர்களே இந்த வாழ்க்கை இருக்கிறது அதை வணக்கமாக மாற்ற வேண்டும் அதைத்தான் தாலா இந்த வசனத்திலே மேலே சொன்ன அந்த வசனத்திலே மனித வருக்கத்தையும் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லித்தான் ஆக நாம் நம்மளுடைய வாழ்க்கையை வணக்கமாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் முயற்சி செய்ய வேண்டும் அல்லாஹால குரான் சரீஃபுல இன்னொரு இடத்திலே சொல்லித்தரும் பொழுது பொறுமை மற்றும் கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் நம்ம வாழ்க்கைக்கும் பொறுமை அவசியமான ஒன்றாக இருக்கின்றது செய்யவும் பொறுமை அவசியமான ஒன்றாக இருக்கிறது இந்த வாழ்க்கையில நாம் முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் அதே போன்று நம்மளுடைய வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் இதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே தருகின்றான் நீங்கள் பொறுமையாளர்களாக இருந்து அல்லாஹ் இடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக தொழுகையை பேணி தொழக்கூடிய அடியார்களாக இருந்து அல்லாஹ இடத்தில் உதவியை தேடக்கூடியவர்களாக இருங்கள் இந்த ரெண்டு பாயிண்ட் பிளஸ் பாயிண்ட் ஒரு அடியானிடத்தில் அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னார் நான் முந்தின பாயிண்ட்ல சொன்னவா ரஹ்மானுடைய உதவி அந்த டைட்டில் நான் சொல்லல ரஹீமுடைய உதவி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையிலே பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி சேர்த்து உதவி தேட வேண்டும் அதே மாதிரி தொழுகையை கொண்டும் அல்லாஹிடத்தில் உதவி தேட வேண்டும் என்பதுதான் அல்லாஹனத்திலே சொல்லித் தருகின்றான் அல்ல சாபிரி நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹிடத்தில் உதவி தேடுங்கள் அருமையான பிரிவுள்ள சகோதரர்களே நம்மளை எதிர்நோக்கி வரக்கூடிய இன்னும் ஒரு சில நாட்களிலே சிறப்பான மாதம் நம்மளை எதிர்நோக்கி வருகின்றது கஜப்புடைய மாதம் சாபானுடைய மாதம் ரமலானுடைய மாதம் நம்மளுடைய வாழ்க்கையிலே இவ்வாதத்துக்காக அர்ப்பணிக்க செய்யக்கூடிய வாழ்க்கை எத்தனையோ சகோதரர்கள் இருந்தார்கள் சென்ற வருடம் இருந்த சகோதரர்கள் என்று இல்லை இந்த புனிதமான இந்த மாதங்கள் கிடைத்தது என்று சொன்னால் அதனுடைய படாபலன் நமக்கு மறுமையிலே நம்மளுடைய எல்லா பாவத்தையும் அழித்துவிட்டு உன்னதமான ஜன்னத்தில் சுரதோஷின் பக்கம் நம்மளை சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நாட்களை அவ்வளோ நமக்கு தந்திருக்கின்றார் வர இருக்கின்றது அந்த நாட்களிலே நம்மளை இந்த உலக தேவையில் இருந்து கொஞ்சம் விடுபட்டு அல்லாஹுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் நம்மளை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சின்ன ஒரு நிகழ்வை சொல்லி நான் முடிவுக்கு வருகின்றேன் பெருமாநா சவமாக வரைவு செல்ல மன்னர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜரத்து செய்து விட்டார்கள் அலைஹி செல்ல மன்னர்கள் மதீனாவிலே என்ன செய்து விட்டார்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் உருவாக்கி கொண்டு அங்கே தங்கிவிட்டார்கள் மக்காவில் இருந்த சில தோழர்கள் என்ன செய்தார்கள் நபியே இதை விட்டு இந்த மக்காவை விட்டு போய்விட்டார்களே நாமும் கிஜரத்து செய்து விடுவோம் என்று சொல்லி முயற்சி செய்தார்கள் ஹரிசல்லா அலையுல்லமன் அவர்கள் மதினாவுக்கு போனதற்கு பிறகு மக்காவில் இருந்த சில தோழர்கள் என்ன செய்தார்கள் தங்கிவிட்டார்கள் அந்த தோழர்கள் நபியே அங்கே போய்விட்டார்கள் அல்லவா நாமும் அங்கே சென்று விடுவோம் என்று சொல்லி சகாபாக்கள் ஒருவர் சுகைபுரலி எவ்வளோ செல்வாக்கு மிக்க ஒரு சகாபி அவர் மக்காவிலே அவர் நல்ல தொழில் துறை நல்ல வீடு வாசலோடு சென்று விட்டார்கள் என்று சொல்லி மக்காவை துறந்து அவர் மதினாவுக்கு ஹிஜிரத்து செய்கிறார் போய்கொண்டு இருக்கும் பொழுது சில குஃபார்கள் என்ன செய்து விட்டார்கள் மறுத்து விட்டார்கள் தடுத்து விட்டார்கள் தடுத்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது மதினாவுக்கு செல்லக்கூடாது இல்லை என்று சொன்னால் உங்களை கொன்று விடுவேன் என்று சொல்லி அவர்கள் அந்த குப்பார்கள் நினைக்கிறார்கள் அப்பொழுது அந்த சுகைப்பு என்ற சகாபி என்ன செய்தார்கள் நான் மக்காவில் இருக்கக்கூடிய என்னுடைய சொத்து பத்து என்னுடைய தொழில்துறை என்னுடைய வீடு வாசலில் நான் நான் விட்டு விடுகின்றேன் ஆனால் என்னை நீங்கள் விடுங்கள் என்னை ஏதும் செய்யாதீர்கள் நான் மக்கா மதினாவுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி சுகை ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள் அந்த அகராபிகள் என்ன செய்தார்கள் மக்காவில் இருந்த இந்த செல்வாக்கை அவரை நோக்கம் கொண்டு சரி இதையெல்லாம் விட்டுவிட்டு செல்கின்றார் அவர் போகட்டும் என்று சொல்லி சுகை சுகை பிரல்யர்வாபுர விட்டு விடுகின்றார்கள் மதீனாவுக்கு அவர்கள் சென்று விடுகின்றார்கள் இந்த சகாபியுடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரி பொருளாதாரம் அவங்கள்ட்ட செல்வாக்கு அவங்கள்ட அவர்கள் உச்சகட்டத்தில் செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருந்தார் ஆனால் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி ஊரை அந்த பொருளாதாரத்தை இழந்து அவர்கள் சென்றார்கள் நபியுடன் நான் இருக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக அவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தியாக வாழ்க்கை எப்படிப்பட்டது இன்றைக்கு நம்மளுடைய தியாகங்கள் எப்படி இருக்கின்றன அதை பற்றி அல்லாஹு குர்ஆன் குரான் சொல்லி தரும் பொழுது அல்லாஹ் பேசுகின்றான் வல்லாஹு சில அடியார்கள் இருக்கின்றார்களாம் மனிதர்களிலேயே சில அடியார்கள் இருக்கின்றார்களாம் எப்படி அகமுந்தாக்கள் அல்லாஹுக்கு மட்டும் உடையவர்கள் இப்ப கல்க கற்கள் இருக்கின்றது கற்களிலேயே சிறந்த கற்கள் மாணிக்கம் மரகதம்னு சொல்றோம்ல அல்லவா அது ஒரு சாதாரண கற்களுக்கு வந்து என்ன செய்யாது அது வந்து ஈடாகாது அது விலை மதிப்பு மிக்கதாக இருக்கும் அதே போன்று மனித சஞ்சாரத்திலே அல்லாஹுக்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சில அடியார்கள் இருப்பார்களாம் அகலுல்லாக்கள் அல்லாஹுக்கு மட்டும் உரியவர்கள் அவர்களைப் பற்றி இந்த சுகை சுகைபுர் அலி அல்லாஹூ பற்றி அல்லாஹ் குரானிலே பேசும் பொழுது அல்லாஹுவின் திருபொருத்தத்தை பெறுவதற்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்கள் மனிதர்களில் இருக்கின்றார்கள் அல்லாஹ் இத்தகைய அடியார்கள் மீது மிகவும் கருணை புரிய குடிபவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே அந்த சுகைப்பு வெளியத்தா அவர்களைப் பற்றி அல்லாஹ் சொல்லி தருகின்றார் ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் வணக்கமாக மாற்ற வேண்டும் தான் நபிமார்கள் வந்தார்கள் இந்த வேதத்தை தந்தார்கள் நாம் நம்மளை நோக்கி புனிதமான அந்த மாதங்கள் எதிர்நோக்கி வந்து ஒரு வர இருக்கின்றோம் அந்த நாட்களிலே அல்லாஹுக்காக வேண்டி நாம் இவ்வாதத்திலே அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை நாம் வய உறுதியாக வைராக்கியத்துடன் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக எமது உரையை முடிவு செய்கின்றேன் வாஹிருக்கவான அஹமது ரபில் ஆலமே வசலாம் அலைக்கும் ரஹமத்துல்லா தால வரகாத்து